ஐக்கிய நாடுகள் சபை உள்ளிட்ட சர்வதேச சமூகத்தினரால் இலங்கை குறித்து சாதகமானதொரு தோற்றப்பாடு கட்டியெழுப்பப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவிக்கின்றார். நியூயார்க் நகரில் ஏற்பாடு செய்யப்பட்ட ஊடக சந்திப்பிலேயே ஜனாதிபதி இதனை கூறியுள்ளார்.
පසුගිය අවුරුද්දට වඩා ඉතා
கடந்த வருடத்தை விட சிறந்த வரவேற்பு கிடைத்தது. ஐக்கிய நாடுகள் செயலாளர் நாயகம் பான் கி மூன், அமெரிக்க ஜனாதிபதி பராக் ஒபாமா உள்ளிட்ட நாம் சந்தித்த அனைத்து அரச தலைவர்களும் சிறந்த வரவேற்பினை அளித்தனர். அதை நாமும் வரவேற்கின்றோம். நாடு என்ற ரீதியில் நாம் முன்னெடுத்துச் செல்லும் சுதந்திரம், ஜனநாயகம், அடிப்படை உரிமை, நீதிமன்ற சுயாதீனத்தன்மை, நல்லாட்சியின் எண்ணக்கருவை செயற்படுத்துதல் ஆகிய விடயங்களை அடிப்படையாக கொண்டு சிறந்த ஒரு கண்ணோட்டத்திலேயே அனைவரும் நம்மை நோக்குகின்றனர். அது தொடர்பில் நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
සුබවාදී ඇසකින් තමයි හැම කෙනෙක්ම බලන්නේ. ඒ ගැන අපි සතුටු වෙන්නට ඕනේ.
ජනාධිපතිතුමනි, නොවැම්බර් 8 වෙනිදා ජනාධිපති.
அமெரிக்காவில் எதிர்வரும் நவம்பர் 8ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளது. புதிய ஜனாதிபதி ஒருவர் நியமிக்கப்பட்டால் இலங்கையுடனான கொள்கையில் ஏதேனும் மாற்றம் ஏற்படுமா?
අපේ රටේ ප්‍රතිපත්තියේ වෙනසක් නැති නිසා
எமது நாட்டின் கொள்கையில் மாற்றமில்லாமையினாலும் அரசாங்கத்தின் கொள்கையில் மாற்றமில்லாதமையினாலும் எவர் வெற்றி பெற்ற போதிலும் எமக்கு எந்தவித பிரச்சனையும் ஏற்படாது என நான் எண்ணுகின்றேன். சர்வதேச நாடுகளுக்கான தமது எதிர்கால விஜயம் தொடர்பிலும் ஜனாதிபதி இங்கு கருத்து தெரிவித்தார்.
ආරාධනා රාශියක් තියෙනවා. මම දැන්
பலர் அழைப்பு விடுத்துள்ளனர். இந்த வருடம் சில விஜயங்களை குறைத்துள்ளேன். அடுத்த மாதம் 3 நாடுகளுக்கு செல்ல வேண்டியுள்ளது. பேங்காக் செல்ல வேண்டியுள்ளது. ஆசிய மாநாட்டில் கலந்து கொள்ள வேண்டும். இந்தியாவிற்கு விஜயம் மேற்கொள்ள வேண்டும். ஜனவரி மாதம் வருவதாக ஐக்கிய அரபு ராஜ்யத்திற்கு அறிவித்துள்ளோம். ஈரானுக்கு செல்ல வேண்டும். சில நாடுகளிடம் ஜனவரி பிப்ரவரி மாதம் வருவதாக கூறியுள்ளேன். அவ்வாறு இந்த அட்டவணையை தயாரித்துள்ளேன்.
දෙන්නයි කියලා හිතන්. ඒ විදිහට තමයි මේ කාලසටහන හැදිලා තියෙන්නේ.
இதேவேளை ஐக்கிய நாடுகள் சபையின் 71வது பொதுச்சபை அமர்வை முன்னிட்டு உலக சுகாதார ஸ்தாபனத்தினால் முன்னெடுக்கப்பட்ட தொற்றா நோய்களை தடுத்தல் மற்றும் கட்டுப்படுத்தல் தொடர்பிலான விசேட அமர்வில் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன நேற்று கலந்து கொண்டிருந்தார். இதன்போது இலங்கையில் சுகாதார சேவையை மேம்படுத்துவதற்காக ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன முன்னெடுத்துள்ள திட்டங்களை உலக சுகாதார ஸ்தாபனத்தின் பணிப்பாளர் நாயகம் மார்கரெட் சான் பாராட்டினார்.